வாங்க Apoorvaa's Virunduக்கு இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான டின்னர் மெனு தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டான லேயர் லேயரான chapati யும் அது கூடவே அதுக்கு பொருத்தமாக சிம்பிளாக செய்யக்கூடிய முட்டை கிரேவி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரெண்டுமே சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா chapati பண்ணுறதுக்கு நான் மெஷரிங் கப்பால் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு அதை சேர்த்துட்டு அது கூடவே 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடி உப்பு எண்ணெய் எல்லாம் நல்லா மாவில் படுற மாதிரி நல்லா கையில் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாவு பிசைறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணி கொதிக்க கொதிக்க இல்லாமல் கை பொறுக்கிற சூடை விட கொஞ்சம் சூடான தண்ணி போட்டு மாவை பிசைஞ்சிட்டினா நமக்கு chapati நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ தண்ணி ஒரே சேர்த்துடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு நல்லா சாஃப்டான பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். நம்ம தண்ணி பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு கோதுமை மாவு அதிகமாக பிடிக்கும், ஒன்று ஒன்று குறைவாக பிடிக்கும். ஆனால் நம்ம எவ்வளோன்னு குறிப்பிட்ட அளவு சொல்ல முடியாது. இந்த மாதிரி கலந்து பார்த்து கலந்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த அளவுக்கு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து உள்ளங்கையை அடிப்பாகத்தை வச்சு நல்லா அந்த மாதிரி அழுத்தி அழுத்தி பிசையணும். நம்ம chapati மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைகிறோமோ அப்போ தான் நமக்கு chapati யுமே சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இது மேலே வறண்டு போகாமல் இருக்கிறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் தடவி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா மூடி விட்டுருங்க. நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊறி இருந்துச்சுன்னா மாவு நல்லா சாஃப்டாகி வரும். இப்போ நம்ம முட்டை கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே மாவுமே நல்லா சாஃப்டாக நமக்கு ஊறி வந்துடும். முட்டை கிரேவி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன்.
இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் chapati உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
இப்போ கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, சோம்பு இந்த மாதிரி மசாலா ஐட்டம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா அந்த எண்ணெயில் பொரிய விட்டுடலாம். இப்போ மசாலா நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக மாறி வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வெங்காயம் நல்லா கலர் மாறி வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று மிக்சி கப்பில் சேர்த்துட்டு அடித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி தக்காளி அடித்து சேர்க்கும்போது கிரேவி திக்காக கிடைக்கும். அது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு வதக்கி விட்டுடலாம். நம்ம இப்படி வதக்கும்போது தக்காளியும் நல்லா குழஞ்சி வதங்கிடும். அதே சமயத்தில் இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் போயிட்டு நல்லா வதங்கி வந்துடும். இப்போ வதக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் தக்காளியில் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றிட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் போய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் சேர்க்கும்போது மிளகாத்தூள் மிளகுத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துட்டு 1/2 ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துட்டு இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மசாலா எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது திக்கான கிரேவியாக பண்ணுறதால தண்ணி கொஞ்சம் குறைவாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கிட்டு பத்தலைனா கூட நீங்கள் இப்போவே சேர்த்து கொதிக்க விட்டுடலாம். இப்போ இது நல்லா ஓரளவுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதித்து வந்துருச்சு பாருங்கள். கிரேவியுமே பாருங்கள் இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. இது மாதிரி திக்காக இருந்துச்சுன்னா நம்ம சப்பாத்தியோடவோ சாதத்துக்கு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். இந்த மாதிரி திக்காக வந்துட்ட பிறகு இதில் 4 முட்டை வேக வச்சுட்டு இது மாதிரி 4 நாளாக கட் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் 2ஆக கட் பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்கலாம். 4ஆக கட் பண்ணும்போது மசாலா நல்லா ஏறி வரும். கொஞ்சம் பொறுமையாக பார்த்து கலந்து விடுங்க. அந்த உள்ளே இருக்கிற மஞ்சள் கரு வெளியில் வராதபடி கலந்து விட்டுட்டு சிம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் பார்த்தீங்கன்னா கொதிக்க விட்டுருந்து எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் கடைசியாக கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலையை சேர்த்து பொறுமையாக கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
மாவு பார்த்திங்கன்னா பிசைஞ்சு வச்சுருந்து ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மாவு பாருங்கள் இன்னும் நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதை மறுபடியும் ஒரு நிமிஷத்துக்கு லைட்டாக அப்படியே பிசைஞ்சு விடுங்க. நமக்கு chapati பார்த்திங்கன்னா மாவு பிசைகிறதுல தான் இருக்குது நமக்கு chapati சாஃப்டாக கிடைக்கிறது. இப்போ மாவு ஒரு நிமிஷத்துக்கு பிசைஞ்சிட்டு நீங்கள் chapati எந்த சைஸ்க்கு செய்ய போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாவு எடுத்துக்கோங்க. இப்போ நான் இந்த அளவுக்கு செய்ய போகிறேன். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா மாவையுமே டிவைட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ chapati உருட்டுறதுக்கு chapati மானை பார்த்து நம்மக்கிட்ட இருக்கிற இண்டாலியம் chapati மானை தான் நான் எடுத்திருக்கேன். ரெடி பண்ணி வச்சுருந்த மாவில் ஒரு உருண்டையை எடுத்துகிட்டு நம்ம அந்த chapati மானை மேலே கொஞ்சமாக கோதுமை மாவு டஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ chapati உருட்டும் போது எடுத்தோடனே பெருசாக உருட்டாமல் ஒரு சின்ன சைஸு ரவுண்டாக உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு இதில் ஒரு ட்ராப்ஸ் மட்டும் எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் போட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அப்படியே நமக்கு இதை மூணாக மடித்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி முக்கோணமாக மடிச்சுட்டு இப்போ நம்ம chapati உருட்டுறதுக்கு மறுபடியும் கொஞ்சமாக மாவு தொட்டுக்கிட்டு நம்ம chapati உருட்டும் போது பார்த்தா இந்த கார்னர்ஸ் தான் ஃபஸ்ட்டு நம்ம உருட்டணும். நடுவில் உருட்டவே கூடாது. சுற்றி சுற்றி இந்த கார்னரை உருட்டிகிட்டே வந்திங்கன்னா உங்களுக்கு chapati நல்லா ரவுண்டாக கிடைக்கும். இது ஆரம்பத்தில் வராது. நீங்கள் 2-3 டைம் நல்லா பழக்கமாக உருட்டி உருட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக வந்துடும். அப்படி உங்களுக்கு வரலைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் முக்கோணமாக கூட நீங்கள் சுட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நான் உருட்ட உருட்ட chapati பாருங்கள் ரவுண்ட் ஷேப்புக்கு மாறி வந்துருச்சு. நீங்கள் chapati உருட்டும் போது ரொம்ப மெல்லுசாகவும் உருட்டக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப மொத்தமாகவும் உருட்டக்கூடாது. மொத்தமாக உருட்டிட்டிங்கன்னா chapati ஹார்டாக இருக்கும். மெலிசாக உருட்டிட்டிங்கனாக்கா அப்பளம் மாதிரி முறுமுறுன்னு ஆகிடும். இப்போ நான் chapati பற்றி நல்லா ரவுண்டாக உருட்டி எடுத்துட்டேன்.
இந்த மொத்தத்துக்கு உருட்டிக்கோங்க. இப்போ நான் அடுப்பில் சப்பாத்திகள் காய வச்சு வச்சுருக்கேன். அதில் போட்டுட்டு நம்ம போட்டுட்டு chapati அப்படியே விட்டுடக்கூடாது, ஒரு சைடு ஃபுல்லாக வேகிறதுக்கு இது மாதிரி திருப்பி திருப்பி போட்டு தான் வேக வைக்கிறோம். அதே மாதிரி அடுப்பு தீ பார்த்திங்கன்னா ஹைக்கும் மீடியமுக்கும் நடுவில் வச்சு சுட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா மேலே செவந்துடும், உள்ளே எல்லாம் வேகாது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தானாகவே பாருங்கள் நல்லா பூரி மாதிரி புஸ்ஸுன்னு வந்துருச்சு பாருங்கள். நம்ம மடிச்சுட்டு எண்ணெய் தடவி சுட்டுருக்கிறதால நல்லா உப்பியும் வரும், அதே சமயத்தில் லேயர் லேயராகவும் நமக்கு நல்லா பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலரில் வெந்து வந்த பிறகு தான் நம்ம எண்ணெய் போடணும். நீங்கள் அப்படியே சுக்கா ரொட்டி மாதிரி சுட்டு எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ லைட்டாக மேலே எண்ணெய் தடவிட்டு ரெண்டு பக்கமும் பிரட்டி போட்டு எடுத்துக்கலாம். நமக்கு நல்லா சாஃப்டான லேயர் லேயரான chapati ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Virunduக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.